இன்னைக்கு நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, இந்த இரண்டு பழங்களை நீங்கள் சாப்பிட்டால் உங்களால் தொண்ணூறு நிமிடங்கள் செயலாற்ற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த பழம் எது? இதை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
நம்ம இந்தியாவில் எத்தனையோ பழங்கள் இருந்தாலும் நம்ம கிரிக்கெட் வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அவங்க விளையாட்டு மைதானத்திலே சாப்பிடக்கூடிய ஒரு பழம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழத்தை தான் சாப்பிடுவாங்க. ஸோ நிறைய டைம் நீங்கள் வந்து நோட் பண்ணியிருக்கலாம், தோனி, கோலி இவங்க எல்லாருமே வந்து ட்ரைனிங் எடுக்கும்போது கூட அதிகமாக சாப்பிடக்கூடிய பழம் இந்த வாழைப்பழம் தான். ஸோ இந்த வாழைப்பழத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நிறைய ஆண்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இப்படிப்பட்ட வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து, இயற்கையான சர்க்கரை சத்து, இரும்பு சத்து, புரோட்டீன், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரியான பல சத்துக்கள் இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட அபூர்வ பழமாக வாழைப்பழம் இருக்கிறது. இந்த வாழைப்பழம் உடலுக்கு உடனடியான ஆற்றலையும் தரக்கூடியது. சமீபத்தில் ஒரு ஆய்வில் இரண்டு வாழைப்பழம் உட்கொண்டால் ஒருவரால் தொண்ணூறு நிமிடங்கள் வந்து செயலாற்ற முடியும் என நிரூபணம் ஆகியுள்ளது. அதனால்தான் விளையாட்டு வீரர்கள் பலரும் உடனடி ஆற்றலுக்காக வாழைப்பழம் சாப்பிட்டு வரும்போது அவர்களின் மன அழுத்தம் குறைவதும் கண்டறியப்பட்டுள்ளது. வாழைப்பழத்தில் உள்ள சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைத்து மனத்தை மிருதுவாக்குகிறதாம். இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் ஹீமோகுளோபினை தூண்டுகிறதாம். இரத்த சோகை வராமலும் தடுக்கிறதாம். வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் பொட்டாசியம் சத்து இரத்த அழுத்தம் வராமல் தடுக்கிறது. அதே போல மூளையின் செயல்பாடும் ஆற்றலையும் அதிகப்படுத்துகிறது. மலச்சிக்கலுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கொள்வது நல்ல தீர்வாக அமையும். புரோட்டீன் சத்தும் இரண்டு மடங்கு அதிகமான புரோட்டீன் சத்தும், மூன்று மடங்கிற்கு அதிகமான பாஸ்பரஸ் சத்தும், ஐந்து மடங்கு அதிகமான விட்டமின் ஏ மற்றும் இரும்பு சத்தும் உள்ளது. இவ்வளவு சத்துக்களை அடக்கியுள்ள இந்த பழத்துடைய விலை ஆப்பிள் பழத்தை விட மிக குறைவு. ஆனால் பெரும்பாலும் வந்து நோய்வாய்ப்பட்ட ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க போகிறவங்க வந்து அவங்களுக்கு உடனடி ஆற்றல் வழங்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தை வாங்காமல் ஆப்பிள் பழத்தை போய் வாங்கிட்டு போவாங்க. அது வந்து ஒரு ஸ்டேட்டஸாக பார்க்குறாங்களே தவிர உடனடியாக உங்களுக்கு ஆற்றல் வேணும், சத்து வேணும் அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை தான் சாப்பிடணும். ஸோ இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் ஆரோக்கியமான தகவலை நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.